காமதேனு நேயர்களுக்கு வணக்கம். ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் நான் டாக்டர் ஆக மாட்டேன், இன்ஜினியர் ஆக மாட்டேன், என்னை ஆளை விடுங்கப்பா, என்னோட இன்ட்ரெஸ்ட்டில் நான் போய் எனக்கு பிடிச்ச கோர்ஸ் எடுத்து படிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற eighty percent of the students தான் வந்து இங்கே இருக்கும். ஸோ அப்படியானவங்க என்ன கோர்ஸ் படிக்கலாம், அவங்க இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்னென்ன படிப்புகள்லாம் வந்து இங்கே இருக்குது அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் என்ன படிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நீங்கள் எம்பிபிஎஸ், Engineering மாதிரி ஃபஸ்ட் குரூப் சயின்ஸ் குரூப் எடுத்த மேக்ஸ், ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்தவங்களுக்கு ஒரு மாதிரியான தேடல் இருக்கும். காமர்ஸ் படித்தவங்களுக்கு, காமர்ஸ் எக்கனாமிக்ஸ் மாதிரியான குரூப் எடுத்து படித்தவங்களுக்கு வாய்ப்புகள் ஒரு குறுகிய ஒரு சில வாய்ப்புகள் தான் இருக்கும். அதுக்குள்ளேயும் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும். நான் காமர்ஸ் குரூப் எடுத்தீங்கன்னா காமர்ஸ் முடிச்சுட்டு பிகாம் தான் படிக்கணுமா அப்படின்னா அவசியம் கிடையாது. பிகாம் தாராளமாக படிக்கலாம். இன்னைக்கு பிகாம்லேயே இன்னைக்கு பெரிய கல்லூரிலாம் போனீங்கன்னா BCom general, BCom C S, BCom C A, BCom banking மேனேஜ்மெண்ட்னு வெவ்வேறு விதமாக பிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. ஒரு கல்லூரியில் பிகாம்னா அறுபது சீட்டு தான் அலாட்மெண்ட் கொடுப்பாங்க. யூனிவர்சிட்டிலாம் வெறும் பிகாம்னு கேட்டால் கொடுக்க மாட்டாங்க. அதனால பிகாம் பேங்கிங் மேனேஜ்மெண்ட்னு போட்டு இன்னும் அறுபது சீட் இருக்கும் கல்லூரியில். நீங்கள் பிகாம் ஜென்ரல் படித்தா நல்லது, கிடைக்கலையா நல்ல கல்லூரியில் எந்த பிகாம் கிடைச்சாலும் படிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. ஒருவேளை நீங்கள் பிகாம் சார் நான் இதில் பிகாம் ஜென்ரல் தான் வேணும் சார், ஆனால் இந்த காலேஜில் எனக்கு பிகாம் பேங்கிங் மேனேஜ்மெண்ட் தான் கொடுப்பேன்றாங்க, பிகாம் சிஏ தான் கொடுப்பேன்றாங்க, நான் ஒரு சுமாரான காலேஜில் போய் நான் பி வெறும் பிகாம் ஜென்ரல் சேர்ந்துக்கிறேன், சேராதீங்க. ஒரு தரமான ரெப்யூட்டட் காலேஜில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கக்கூடிய காலேஜஸில் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அப்போ பிகாம் ஜென்ரலை ஒரு இருபதாவது ரேங்க்ல இருக்கக்கூடிய கல்லூரியில் போய் நீங்கள் சேர்றதுக்கு பதிலாக நாலாவது அஞ்சாவது ரேங்கிங்ல இருக்கக்கூடிய கல்லூரியில் உங்களுக்கு பிகாம் பேங்கிங் மேனேஜ்மெண்ட்டோ பிகாம் இன்சூரன்ஸோ பிகாம் சிஏ கிடைச்சாலும் பரவாயில்ல சேருங்க. அப்போ பிஎஸ்சி கான்செப்ட் பிகாம்ல அறுபது பர்சன்ட் சிலபஸ் ஒன்றா தான் இருக்க போகுது. அப்போ பிகாம் மட்டும் பிகாம் படிச்சுட்டு வேற என்னெல்லாம் செய்யலாம்? பிகாம் படிச்சுட்டு பெரும்பான்மையாக நான் சொல்லுவோம் எம்காம் படிச்சுட்டு வேலைக்கு போகிறவங்க. பிகாம் முடிச்சோடனே ஒரு பிகாம் படித்து இன்னைக்கு ஒரு டேலி எக்ஸல் தெரிஞ்சிருக்கு அப்படின்னா உடனடியாக வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சாயிரம் சம்பளத்தில் வேலை கொடுக்க நிறுவனங்கள் தயாராக்கின்றன. இப்போ நீங்கள் நல்ல கல்லூரியில் படிச்சுட்டு வந்தால் பிகாமே சென்னை மாதிரி ஊரில், சென்னை கோயம்புத்தூர் மாதிரியான பெருநகரங்களில் இருக்கக்கூடிய பெரிய காலேஜில் படிச்சுட்டு வெளியில் வந்தால் இருபத்தஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சாயிரம் ரூபா நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்கக்கூடிய நிறுவனங்கள் தயாராக்காங்க. ஆனால் வெறும் நான் பிகாம் படித்து எனக்கு யூனிவர்சிட்டி கொடுத்துருக்க எக்ஸாம் எழுதிட்டு வரேன்னா நிச்சயமாக சேலரி கொடுக்க மாட்டாங்க. அப்போ பிகாம் படிக்கும் போதே நான் கூடுதலாக என்ன திறமைகள்லாம் வளர்த்துக்கிறேன். அப்போ பேசிக் நான் ரூரலில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சொல்கிறேங்க, கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் நான் பிகாம் படிக்கிறேன்றாங்க, மூணு வருஷம் முடிச்சு வெளியில் வரேன்றாங்க. எக்ஸல் தெரியுமானா சார் காலேஜில் ஒரு நாள் லேபில் பார்த்துருக்கேன், ஒர்க் பண்ணியிருக்கேன் சார், சும்மா பேசிக் தெரியும் சார் அப்படின்றாங்க. டேலி தெரியுமா? காலேஜில் டேலி சொல்லி கொடுத்தாங்க தெரியாது அப்படின்றோம். இன்னைக்கு மாணவர்கள் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயங்க, நீ கையில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உங்கள் லேப்டாப் இல்லை மொபைல் ஃபோன், ஒருவேளை உங்கள்கிட்ட லேப்டாப் இல்லைன்னா யாரோ ஒருத்தர் லேப்டாப் வாங்கி யாருடைய சப்போர்ட்டும் அவசியம் இல்லைங்க. நீங்கள் பேசிக் வேர்டு தெரிஞ்சுக்கணுமா, எக்ஸல் தெரிஞ்சுக்கணுமா, டேலி தெரிஞ்சுக்கணுமா, எல்லாமே ஃப்ரீயாக யூடியூப்ல அவைலபிள் இருக்குது. நீங்கள் போய் டவுன்லோட் பண்ணி வாங்கி நீங்கள் படிச்சுக்கணும். அதுக்கான ஆர்வமும் தேடலும் இருக்கணும். எதை புரிஞ்சுக்கணும்னா, நான் வெறும் பிகாம் பிகாம் படித்து வேலைக்கு போகிறவங்களுக்கு சொல்கிறேன், நான் வெறும் பிகாம் படிச்சுட்டு நான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியோ பாரதிதாசன் யூனிவர்சிட்டியோ ஒரு யூனிவர்சிட்டி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கேன், நான் எண்பது பர்சன்ட் மார்க் வச்சிருக்கேன், சத்தியமாக வேலை கொடுக்க மாட்டாங்க. பன்னெண்டாயிரம் ரூபா பதிமூணாயிரம் ரூபா சம்பளம் தான் வேலைக்கு போகணும். அப்போ நல்ல சம்பளத்தில் வேலைக்கு போகணும்னா பிகாம் படிக்கும் போதே ஒரு நான் சொல்லக்கூடிய M S Office, P P T, power point, Tally அப்படிங்கிறலாம் basics, accounting concept ஸ்ட்ராங்காக இருக்கா? இதை தாண்டி உங்களால் B Com with blockchain course பண்ண முடியுமா? பிகாம் வித் டேட்டா சயின்ஸ் பண்ண முடியுமா? ஏன் இதெல்லாம் அவசியங்க? இன்னைக்கு இன்னைக்கு டேட்டுக்கு கரன்சி வந்து இன்னைக்கு முதல்ல எல்லாத்துக்கும் செக் கொடுத்துட்டு இருப்போம். இப்போ செக் கொடுக்கறது கூட குறைஞ்சி போச்சு, எல்லாமே ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்றோம். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டுக்கு அப்புறம் என்டையர் டெக்னாலஜியும் பிளாக் செயினாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஸ்டேட் பேங்கோட ஃபார்மர் சேர்மன் சொல்லியிருக்காரு. அப்போ இப்போ பேங்கிங்ல நம்ம ஆப்ரேட் பண்ணுற இந்த சிஸ்டம் எல்லாமே மாறி இன்னைக்கு பிளாக் செயின் டெக்னாலஜி மொத்த பேங்கிங்க்கு வரலாம். டேட்டா சயின்ஸ் இன்னைக்கு நீங்கள் எது படித்தாலும் இன்னைக்கு டேட்டா சயின்ஸ், Engineering படித்தாலும் டேட்டா சயின்ஸ் வேணும், காமர்ஸ் படித்தாலும் டேட்டா சயின்ஸ் வேணும், நான் லிட்ரேச்சர் படித்தாலும் டேட்டா சயின்ஸ் வேணுங்கிற நிலமையில இருக்கும் சார். இன்னைக்கு டேட்டாஸ் தான் வேர்ல்டை ரூல் பண்ணுது. இப்போ டேட்டா சயின்ஸோட பேசிக் கோர்சஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் கோர்சஸா, த்ரீ மந்த்ஸ் கோர்சஸா, சிக்ஸ் மந்த்ஸ் கோர்சஸா நிறைய ஆன்லைனில் அவைலபிளாக இருக்குது சார். வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா கட்டினா இருக்குது. அது கூட வேணாங்க, யூடியூப்ல போனீங்கன்னா டேட்டா சயின்ஸை தமிழில், இங்கிலீஷில், தங்கிலீஷில் சொல்லிக் கொடுக்கறதுக்கு நம்பர் ஆஃப் வீடியோஸ் அவைலபிள். ஒன்னே ஒன்று தான் வேணும், எனக்கு தேடல் இருக்கா? அப்போ வெறும் அகாடமிக்கலாக காலேஜ் மார்க்குக்காக படிக்காம இண்டஸ்ட்ரி எதிர்பார்க்கக்கூடிய திறமைகளை வளர்த்துட்டு வெளியில வந்தா வெளியில வரும்போதே கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அப்போ பிகாம் படிச்சுட்டு வேலைக்கு போறவங்களுக்கு, சரிங்க பிகாம் படிச்சுட்டு வேலைக்கு போகல, அடுத்து பண்றேன், ஈவன் நான் எம்காம் பண்றேன், இல்லை எம்பிஏ பண்றேன், அந்த வாய்ப்புகள்லாம் வச்சுக்கலாம். நிறைய பேர் என்ன சூஸ் பண்ணுவாங்க, சிஏ சூஸ் பண்ணுவாங்க. சிஏ படிக்கலாமா? தாராளமா. ஒரு நல்ல ப்ரொஃபஷனல், இந்தியாவில் மிக மிக நேர்மையாக நடக்கக்கூடிய எக்ஸாம், ஐஏஎஸ்க்கு எந்த அளவுக்கு சொல்கிறோமோ அந்த அளவுக்கு நேர்மையாகவும் அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாகவும் நடக்கக்கூடிய எக்ஸாமினேஷன் சிஏ. கிட்டத்தட்ட மூணு பர்சன்ட் பேர் தான் பாஸ் பண்ண முடியுது, அந்த அளவுக்கு ஸ்ட்ரிக்டாக வச்சிருக்காங்க. நிச்சயமா ஒரு ப்ரொஃபஷனல் வேலைவாய்ப்பு நிறைந்த கௌரவமான, எப்படி ஒரு டாக்டர் கௌரவம்னு சொல்கிறோமே அது மாதிரி ஒரு சிஏ வந்து ஒரு கௌரவமான படிப்பு. சிஏ படிக்கலாம். சிஏ வந்து புரிஞ்சுக்க வேண்டிய மாணவர்கள் புரிஞ்சுக்க வேண்டியது எல்லாம் யாரோ எங்கள் சார் சொன்னார் பிகாம் பண்ணிட்டு சிஏ போனோம், நானும் படிக்கிறேன். முதல்ல சிஏ பண்ணோன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பன்னெண்டு மணி நேரம் டெடிக்கேட்டடாக, பன்னெண்டுலேருந்து பதினாலு மணி நேரம் டெடிக்கேட்டடாக அதுவே முழு மனசு இருந்து படிக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். உங்களை முழுசாக அர்ப்பணிக்கணும். ஏன்னா காம்படிஷன் ஹெவியாக இருக்கக்கூடிய ஏரியா. ஒரு எப்படி ஐஏஎஸ் காம்படிஷன் இருக்கோ அந்த அளவுக்கு கிட்டத்தட்ட காம்படிஷன் இன்னைக்கு சிஏல பார்க்க முடியுது. அதனால் ஒரு டுவெல் டு ஃபோர்டீன் ஹவர்ஸ் ஒரு வெறித்தனமாக என்னுடைய ரத்தம், சதை, மூச்சு எல்லாம் அதான் அப்படிங்கிறவங்கள தான் சிஏ கிளியர் பண்ண முடியுது. அதுக்கு தயாரா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதுக்கு தயாராக இல்லாட்டி வேற படிப்புக்கு போயிடலாம். நான் அவ்வளோ உழைக்க தயாராக இருந்தாலும் சிஏக்குள்ளே வரணும். சிஏ மாதிரியே இன்னைக்கு சிஎம்ஏ, சிஎம்ஏ மாதிரியான படிப்புகள், இன்னைக்கு கம்பெனி செக்ரட்டரி, கார்பரேட் செக்ரட்டரி மாதிரியான படிப்புகள், இன்னைக்கு இந்த மாதிரியான படிப்புகளுக்கு, ஏசிஎஸ் மாதிரியான படிப்புகளுக்கு இன்னைக்கு சிஏ தாண்டி ப்ரொஃபஷனல் கோர்சஸில் இன்னைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான படிப்புகளை பற்றி மாணவர்கள் யோசிக்கலாம். இதை தாண்டி பிகாம் பண்ணிட்டு மேனேஜ்மெண்ட் சைடில் போகிறவங்க எண்ணிக்கை சமீபத்தில் அதிகமாக இருக்கு. அப்போ பிகாம் வித் எம்பிஏ, பிகாமை நீங்கள் எந்த காலேஜில் வேணாலும் பண்ணுங்க.
நீங்கள் நீங்கள் சென்னையோ கோயம்புத்தூரோ மதுரையோ பெரிய ஊரில் இருக்கீங்களா, நான் கிராமத்தில் இருக்கீங்களா, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரியில் பிகாம் பண்ணுறீங்களா, பண்ணுங்க, தப்பு இல்லை. பிகாமை நீங்கள் சுமாராக கூட படிங்க, தப்பு கிடையாது. ஆனால் நான் அகாடமிக் சொல்கிறேன், ஸ்கில்லை எல்லாரும் வளர்த்துக்கணும். அகாடமிக் சுமாராக கூட இருக்கலாம், நீங்கள் அறுபது அறுபத்தஞ்சு பர்சன்ட் கூட மார்க் எடுக்கலாம். ஆனால் நீங்கள் எம்பிஏ எல்லாம் படிக்கணும்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பெஸ்ட் பி ஸ்கூல், பி ஸ்கூல்னு சொல்லப்படக்கூடிய பிஸ்னஸ் ஸ்கூலில் நீங்கள் போய் சேர்ந்தாதான் உங்கள் வேற லெவலில் உங்களால் வர முடியும். அப்போ பி ஸ்கூலில் சேரணும்னா அதுக்கு கேட் எக்ஸாம் எழுதணும். கேட் எக்ஸாம் எழுதுனா ஆப்டிடியூட் ஆப்டிடியூட் முக்கியம். அப்போ ஆப்டிடியூடில் உங்களை ட்ரெயின் பண்ணக்கூடிய கேட் எக்ஸாமுக்கான கோச்சிங்கு பணம் கொடுத்து சேர முடிஞ்சால் கோச்சிங் சேரலாம். பணம் கொடுக்க முடியலையா பரவாயில்ல, ஆன்லைன்லேயே இன்னைக்கு ஃப்ரீயாக இன்னைக்கு நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. ஒரு பைசா செலவு பண்ணாமல் கேட் கோச்சிங் உங்களால் பண்ண முடியும், கோச்சிங் எடுக்க முடியும். அப்போ வீட்டிலே இருந்தே, அப்போ காலேஜ் ஃபஸ்ட் இயர் முடிச்சு செகண்ட் இயர் போகிறீங்களே பிகாமில், அப்போ செகண்ட் இயர் ஃபுல்லாக தேர்ட் இயர் ஃபுல்லாகவே நீ காலேஜ் அகாடமிக்ஸோடு சேர்த்து ஒரு நாளைக்கு டூ த்ரீ ஹவர்ஸ் உங்களால் கேட்டை ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நிச்சயமாக கேட்டை அடிச்சிடலாம். கேட்டை அடித்து வெளில வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பி ஸ்கூலில் பிஸ்னஸ் ஸ்கூலில் சீட்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, எம்பிஏ சீட்டு. அப்போ பி ஸ்கூலில் போனீங்கன்னா, பி ஸ்கூல் எப்படின்னாங்க ஐஐடி, ஐஐஎம் இந்த பி ஸ்கூல்ஸ் எல்லாமே நீங்கள் போய் நிற்கிறது மட்டும் தான் வேலை, தானாக தள்ளிட்டு போயிடும். நீங்கள் சென்னை ரங்கநாதன் தெரு வீடியோ பார்த்துறீங்களா? ரங்கநாதன் தெருவில் போய் நின்னீங்கன்னா நின்னா போதும், தானாக தண்டி கொட்டி எண்டில் விட்டுருவாங்க. இப்போ இப்போ ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயினில் வந்து இறங்கும் போது ஒரு ஆயிரம் பேர் வருவாங்களா, அந்த மாதிரி நீங்கள் போய் ஐஐஎம் மாதிரியான பி ஸ்கூலில் சேர்ந்துட்டீங்கன்னா சேர்றது மட்டும் தான் வேலை, அது வேற லெவலுக்கு தூக்கிட்டு போயிடும். அந்த ஆம்பியன்ஸ் அப்படி. அதில் நீங்கள் சாதாரணமாக ஒரு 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 சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் கல்லூரியில் எம்பிஏ படித்து வெளில வந்தால் உங்களுக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பளத்தில் வேலை கிடைக்குதுன்னா, ஒரு ஐஐஎம்ல நல்ல பி ஸ்கூலில் படித்து வெளியில் வந்தீங்கன்னா ஒன்னே லட்ச ரூபா ஒன்றரை லட்ச ரூபா சம்பளத்தில் சாதாரணமாக வேலை கிடைக்கும். ஈவன் வருஷத்துக்கு அறுபது லட்சம் எழுபது லட்சம் சம்பளத்தில் வேலைக்கு போனவங்களாம் ஐஐஎம்லேருந்து இருக்காங்க, நல்ல ஐஐஎம்லேருந்து. அப்போ ஒரு பிகாம் பண்ணி ஒரு பி ஸ்கூலில் எம்பி எம்பிஏ ஹெச்ஆர் பண்ணலாம், எம்பிஏ ஃபைனான்ஸ் பண்ணலாம், எம்பிஏ மார்க்கெட்டிங் பண்ணலாம், எம்பிஏ இன்டர்நேஷனல் லாஜிஸ்டிக்ஸ் பண்ணலாம், எம்பிஏ இன்சூரன்ஸ் பண்ணலாம். இன்னைக்கு எம்பிஏல ஒரு அறுபது வகையான படிப்புகள் இருக்குது, எதில் வேணாலும் ஸ்பெஷலைஸ் பண்ணலாம் பிடிச்சதை. அப்போ பி ஸ்கூலில் படிச்சு வெளியிருந்தால் வேற லெவலில் வந்து உங்களோட கேரியர் இருக்கும். அப்போ பி ஸ்கூல் இது வந்து எம்பிஏ படிக்கிறவங்களுக்கு கிளாட் எக்ஸாம் நான் லா பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா பிகாம் பண்ணிட்டு நீங்கள் லா பண்ணலாம். ப்ளஸ் டூக்கு அப்புறமே கூட கிளாட் எக்ஸாம் எழுதி நேரடியாக லா யூனிவர்சிட்டியில் பண்ணலாம். பிகாம் பண்ணிட்டு நீங்கள் பிகாம் பண்ணதுக்கப்புறம் எல்எல்பி பண்ணலாம், பிகாம் எல்எல்பி பண்ணலாம். அப்போ பிகாம் பண்ணிட்டு லா பண்ணும்போது நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் ஸ்கூல் ஆஃப் எக்ஸலன்ஸ்லையும் பண்ணலாம், அதற்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு சில தனியார் கல்லூரிகளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா அரசு இந்தியா ஃபுல்லாக இருக்கக்கூடிய மத்திய அரசாங்கத்தினுடைய நேஷனல் லா யூனிவர்சிட்டியில் உங்களால் பிகாம் பண்ணிட்டு எல்எல்பி லா கோர்சஸ் பண்ண முடியுதுன்னா it is a very good future. அப்போ லா அப்படின்னோடனே நான் கோர்ட்டில் போய் ஆர்கியூ பண்ணணுமா, எனக்கெல்லாம் லா சரியாக வருமா, பொம்பளை பசங்களாம் கோர்ட்டு சரியாக வருமா, அங்கே இருக்கிறவங்களாம் சரியாக வருமா, அப்படி மட்டும் யோசிக்காதீங்க. கோர்ட்டில் போய் ப்ராக்டிஸ் பண்ணுறது மட்டும் லா இல்லை, அது சிவில் லா, கிரிமினல் லா மாதிரி இன்னைக்கு corporate law, company law, intellectual property law, இப்படி பல்வேறு வகையான லா படிப்புகளும் இருக்குது. அப்போ பிகாம் படிச்சுட்டு வெளியில் வரவங்க இன்னைக்கு இதை தாண்டி ஒரு ஒரு நான் பிகாம் பண்ணேன், டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கோர்ஸ் நான் படிக்கிறேன். இன்னைக்கு digital marketing has a very bright future. நான் ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன், டூரிசம் கோர்சஸ் படிக்கிறேன். இப்படி ஆர்ட்ஸோ இல்லை காமர்ஸோ படிக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது. வெறும் பிகாம் அப்படிங்கிறத தாண்டி இன்னைக்கு மேனேஜ்மெண்ட் லா மாதிரியான பல்வேறு ப்ரொஃபஷனல் படிப்புகளுக்கு வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறதையும் காமர்ஸ் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும்.